ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா அக்கா பையன் இருக்குது பக்கத்துல, என்னாச்சு அண்ணன் துணிமல்லாம் எடுத்து வச்சு ரோசை போட்டு கிளம்பிட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே நீங்க நினைப்பீங்க. அண்ணன் கிளம்ப மாட்டார். அதனால நானே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேக் ரெடியா எடுத்து வச்சாச்சு. டூ வீலர் எனக்கு வேணும். கை மேல வண்டி மேல கை வச்சுன்னா கையை வெட்டுவேன், புரியுதா? அதனால இந்தா ஓ கார் சாவி. இது என்னன்னு பாக்குறீங்களா? மாத்திரை டப்பா. ஓ மொத்த இதுவும் இதுதான், புரியுதா? இது இல்லைன்னா உனக்கு உயிரே கிடையாது. அதனால மாத்திரை டப்பா. அப்புறம் நான் மாத்திரை எடுக்க வர்றேன், ஏடிஎம் கார்டு எடுக்க வர்றேன், ஆதார் கார்டு எடுக்க வர்றேன், அப்புறம் வந்து எங்க அம்மா வீட்டை எடுக்க வர்றேன், எங்க அப்பா வீட்டை எடுக்க வர்றேன், என் தாத்தா வீட்டை எடுக்க வர்றேன்னா இந்த வீட்டு பக்கத்து வந்துடக்கூடாது, புரியுதா? 6 மணிக்கு பையோட போறேன்னு சொன்னா பையோட அப்படியே ஓடி போயிடணும். திரும்பி திரும்பி இந்த வீட்டை பக்கட்டோ திருநகர பக்கட்டோ எட்டி நீ பார்த்துட்ட உனக்கு இருக்கிற ஒரு கொட்டையும் இருக்காது. நசுக்கு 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 நல்லா ஆட்டுக்கல்ல போட்டு நசுக்கி விட்டுருவேன், புரியுதா? கொடைக்கானல் கூட்டிட்டு போறதுக்கு இவளையா கூட்டிட்டு போனோம், கூட்டிட்டு போய் மேல வந்து கீழே தள்ளணுங்கிற நான் தள்ளி விடுறதுக்கு உனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் கேட்கறேன். உன்னை கொடைக்கானல் கூட்டி போ கூட்டி போ கூட்டி போ கூட்டி போ. நான் என்ன துணிமணி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே பையன் எடுத்து வச்சுக்கிட்டு வா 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 அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு வருமே, அது என்ன பாட்டு? அந்த மாதிரி உன்னை வா வா நான் கூப்பிடுறேனா? எரும மாடு, 4 நாளா நீ தாண்டா வாடா வா போலாம் வா போலாம் வா வா போலாம் பப்பு முடி அப்படின்னு சொல்லி நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. நான் கொடைக்கானலுக்கு கிளம்புற மூட்ல இருக்கானா இல்லையான்னு சொல்லி என் தங்கச்சிகளுக்கு தெரியும், புரியுதா? என்னமோ நான் பையன் எடுத்துட்டு போறேன் 10 மணி லைவ் நான் வந்து சும்மா வீட்டுல வச்சு போடலன்னா என்னடா வெண்ணன்னு கேளுங்க. டேய் என்னடா வெண்ணன்னு கேட்காதீங்க. இப்ப எங்க அம்மா நான் படிச்சு பார்த்தேன், நல்லா கழுவி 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 10 மணி லைவ் நீ அங்க போலன்னா அப்பனுக்கு பொறக்கல, ஆத்தாளுக்கு பொறக்கல, ஆம்பளை இல்ல, சோத்துல உப்பு போட்டீங்களா, கழுவி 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 நல்லா வண்ட வண்டையா ஊத்திருக்கீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆள் அங்க போய் இல்ல போய் இருப்பியா நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி. என்ன கேள்வி தெரியுமா? ஒரு ராத்திரி நீ அங்க தங்கு, நீ நல்லா அப்பனுக்கு பிறந்தான்னு கேட்டிருக்கீங்க. இந்த பையோட ரெடியா இருக்கு, சந்தோஷமா கார் எடுத்துட்டு போக சொல்லுங்க. எனக்கு வண்டி வேண்டாமா? அவசர அவசரம்னா நான் கடைக்கு போய் என்னென்ன வாங்கணும், ஏதாச்சும் சாமாங்கம்மா வாங்க வேண்டாம், எனக்கு நான் கள்ள புருஷனா இருக்கேன் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு. அதனால கிளம்புறது கிளம்புறதா நீ அப்புறம் இந்த சாக்காடை வச்சு தானே வருவ. நான் மாத்திரை எடுக்க மறந்துட்டு வந்துட்டேன், துணிமணி எடுக்க மறந்துட்டேன்னா உனக்கு எந்த துணிமணி வேணும், இல்ல அப்படியே ஏதாவது மறந்துட்டு வச்சுட்டேன்னா நீ வீட்டை பக்கத்து வராத, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத என் தங்கச்சி கிட்ட சொல்லிரு, மஞ்சு கிட்ட சொல்லிரு, அவ எனக்கு சொல்லிருவா. நான் அப்படியே ரேபிட்டோட கொடுத்துடுறேன், அப்படியே வாங்கிட்டா அப்படியே ஓடி போயிரு. இந்த வீட்டை பக்கத்து அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னா வரக்கூடாது. நான் சாயங்காலம் கரெக்டா நீ லைவ் போட போறப்ப அப்படியே கேட்டை பூட்டி வீட்டை பூட்டி சாவி எடுக்கிறவதான். திருப்பி மறுநாள் காலைல நீ வந்து தட்டினா கூட நான் துறக்க மாட்டேன். இந்த வாய் ஜாம்புவம் பேசுற மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கவே உனக்கு மரியாதை அவ்வளவுதான். நீ போட்ட வீடியோல போய் கமாண்ட பாரு, உன்னை நல்லா நல்லா நாக்க டேய் இவனுக்கு ஏன்டா இந்த மாதிரிலாம் கமாண்டா போடுறீங்க, இந்த ஆளுக்கு என்ன அவ்வளவு வெக்கம் மானம் சூடு சொரணை ஈனம் இதெல்லாம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவெல்லாம் சோத்துல உப்பு போட்டா திங்கிறான். ஒரு மனுஷன் எப்படி வாழக்கூடாதோ, ஒரு மனுஷன் எப்படி இருக்கோ அப்படி பூரா வாழக்கூடியவன்டா இவன். ஒரு சோத்துக்கு செத்தவன்டா. நீங்க கழுவி கழுவி ஊத்திட்டு தட்டு நிறைய சோறை போட்டு வச்சாலும் சோத்து தின்னு படுத்து தூங்குவான்டா. கோலா உருண்டை ஒண்ணு வச்சுட்டானா, குடல் குழம்பு வச்சுட்டானா, அடாடாடாடாடா வீட்டையே ரெண்டு ஆக்குறான்டா. தினமும் நான் அவ்வளவு சமையலை சமைச்சு 2 நேரம் பாத்திரத்தை கழுவி வீடை கூட்டி திருப்பி வந்து துணிமணி துவைச்சு இந்த பாருங்க, 3 நாளா துணி துவைச்சு ஏதோ புயல் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லுவோம். இன்னைக்கு காலையில என்ன பண்ணேன், இவர் பொத்திக்கிட்டு இருக்க பெட்ஷீட்டு, அந்த பெட்ஷீட் அழுக்கு வாசம் வருதா வல்லியான்னு கூட தெரியல. தான் போத்துற பெட்ஷீட் கூட அடுக்கு வாரம் வருதா இல்லையான்னு ஒரு மனுஷனுக்கு தெரியாது. இது மிருகத்தோட மிருகமா இருக்கிறதுக்கு இதுக்கு எப்படி தெரியும்? காலைல மோந்து பாக்குறடா ஒரே எண்ணெய்ச்சுக்கு வாடை, என்னடா இப்படி நாறுதுன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க துவைச்சு அழகா கம்போட்டு போட்டு கொண்டே வெளியே 2 பெட்ஷீட்டு காயுது. நான் என்னோட பெட்ஷீட் எல்லாத்தையும் துவைச்சுட்டேன், எல்லாம் துவைச்சு குவிச்சு எல்லாமே மாத்திட்டேன். ஒரு மனுஷன் போற குண்டிய கழுவுனா தானே நீ மத்ததை கழுவுவ. நீ ஊர்ல இருக்கிறவங்களாம் சொல்ற, இங்க இருக்க போதே அடுப்படியில போய் காலைல சமைக்கிறேங்கிற பேர்ல நான் அடுப்படியை போட்டு கதற கதற கற்பழிச்சு விட்டுருக்கான்டா. இப்பதான்டா எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு தொடச்சிட்டு நான் வந்து உட்காந்துருக்கேன். உட்காந்துக்கிட்டு நான் வந்து 10 மணி லைவ் அங்க போய் போடுறேன். உன்னை என்ன நான் கேக்குறேன், அன்னைக்கு நீ போனி இல்ல, நான் 9 மணி வரைக்கும் உனக்கு போன் பண்ணனா, நீனா தானே மானம் கட்டு போய் வந்த. நான் தான் சொல்றேன்ல, முன்ன மாதிரி நான் கிடையாது. நீ எத்தனை நாள் அங்க இருந்தாலும் ஒரு போன் வராது, வண்டியே நிப்பாட்டு. இல்லையா நாளைக்கே போய் வண்டி வேற வண்டி கட்டி நான் அழகா வாங்கிட்டு வண்டி வாங்கிட்டு போயிருவேன். புரியுதா? எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துரு. அதுக்கப்புறம் உன்னை கூப்பிட்டா நீ சொல்றத நான் சொல்றேன், என்னடி நான் ஏன்னு என்னைய கேளு. உன்னை யாரு கூப்பிடுறாங்க? வெத்தலா கொஞ்சிக்கிட்டு உன்னை யாராவது கூப்பிட்டாங்களா? உன்னை காணான்னு நான் ஏதாவது அழுதனா? அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அவெல்லாம் இப்பெல்லாம் உன்னை சீந்துறது கிடையாது, என்ன ஏதுன்னு கேட்கறது கிடையாது. அவ வாட்டுக்கு அவ இருக்கா. ரொம்ப வந்து போர் அடிக்குதா, அழகா தாங்க கிடைச்சாதும் கிடைச்சா, என் ஃப்ரெண்டு கிடைச்சா அழகா சரக்கு இருக்கா அடிச்சமா வீடியோ ஒரு அழகா ஒரு 5 வீடியோ ஃபேஸ்புக்கு தட்டி தட்டி தள்ளி விட்டுருவேன். இங்கிட்டு ரெண்டு ரெண்டு வீடியோ, வீடியோவே போட மைண்ட் இல்லையா போ, எதுவுமே வேணாண்டா, அடிச்சமா சாப்பிட்டமா தூங்கினமான்னு பேசாம இருப்பேன். இல்ல எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போய் அழகா விளாக் 2 வீலர் இருந்தா நான் வாட்டுக்கு வண்டி எடுத்துக்கிட்டு போய் சுத்தி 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 வீடியோ எடுத்து, இங்க பாரு தனியா வீடியோ போடணும்னு நினைச்சா நான் நிறைய வீடியோ போட்டு விட்டுருவேன். புரியுதா? மதுரையை சுத்தி சுத்தி எம்பூட்டோ இடம் இருக்கு. ஏன் எனக்கு வீடியோ எடுத்து போட தெரியாதா? ஏன் உன் தயவுல தான் நான் சோறு திங்கிறேனா? உன் தயவுல தான் நான் இருக்கேனா? அதெல்லாம் அப்ப எப்ப அப்ப சரியா, இப்ப கிடையாது. என்னைக்கு உன்னை போனா கூட போன் பண்ணி கூட எப்ப வர்றேன்னு கேட்கறத நான் நிப்பாட்டணும். இனிமே நீ அங்கேயே போய் இருந்தா கூட நான் வந்து உன்னை கூப்பிட்டு நீ புளிச்சோறும் துவையில வைக்கிற அளவுக்குலாம் நான் ஆள் கிடையாது. புரியுதா? நான் என்ன சொல்றேன், கமாண்ட உன் கமாண்ட தான் நான் படிச்சு எல்லா வீடியோ போட்டேன்ல, அப்புறம் திருப்பி என்னதுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு விளக்கம் கொடுத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்க. நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்களே, இருங்கடா வரேன். அதுக்கு அவங்க போட்டு வச்சிருக்க கமாண்ட பாக்குறியா? இங்க வா, உன்னை நல்லா நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்கிறேன். இப்பதானே போட்டேன் நீ இந்த வீடியோ, பைய தூக்கிட்டு நான் போறேன் 6 மணிக்கு நான் பைய காட்டுவேங்கிற, நீ பைய காட்டு, இல்ல வந்து கீழே குனிஞ்சு குஞ்ச காட்டு. அந்த வீடியோ கமாண்டை மட்டும் நீ பாரு. சும்மா 4 கமாண்டை மட்டும் படிக்கிறடா டே, அது உங்களுக்கு ஆதாண்டா. ஏன்னா அந்த மானம் கட்டவனுக்கு அப்பப்ப சொல்லணும், அப்பதான் தெரியும், இல்லைன்னா மறந்துடுதா. அதுக்குள்ள 100 கமாண்டு. 10 மணிக்கு பப்புவோட சுமி வீட்டுல விட்டுட்டு ஓடி வருவான், கவட்டக்குள்ள படுக்க. சுமி நம்பாத உஷாரா இரு. யாரு இல்லைன்னா பப்புவை நாங்க கூட்டிட்டே போனதில்ல வாரு, இத்தனை நாளா அவதான் விளக்கு புடிச்சு பாத்துக்கிட்டா, அவளுக்கு பப்பு இடைஞ்சலா இருக்குன்னு எங்க கிட்ட தள்ளி இருக்கா. சுகையிட்ட வீடியோ கால் பாசிக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே உச்சக்கட்ட அடையும் போது பப்பு வந்து இடையில ஏதாவது குலைச்சிருச்சுன்னா மூடு அப்செட் ஆயிரும்ல. அதனாலதான் பப்பு எங்க கிட்ட இருக்கு. அதனால நாங்க குற்றாலம் போகும்போது கூட்டிட்டு போலையா, வேற எங்கேயும் போகும்போது கூட்டிட்டு போலையா, அப்படியே பப்பு கொண்டு வந்து விட்டுட்டு ஓடி வந்துருவேன். ஏன்டா நான் எப்பராரம் பார்த்தா அவங்க தான் நான் பாத்துக்கணும். நான் மனசு வச்சா அடிச்சு பத்தி விட்டுருவேன். போனா போதே இந்த 3 வருஷம் 2 வருஷம் சோறு போட்டு வளர்த்ததுக்கே நான் எனக்கு துணைக்கு அதுதான்டா. அது பிள்ளை மாதிரி அவாடிக்கு எடுத்துட்டு போகுது. உங்களுக்கு எங்க நோனி வளைக்குது? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒரு நைட்டு ஃபுல்லா சுமி வீட்டுல இருந்துடுறா நம்புறோம். ஒரு நைட்டு அந்த ஆளு இருப்பியான், விடிஞ்சா உயிர் இருக்குமா? இல்ல அவளுக்கு தான் வேற ஏதாவது இருக்குமா? விடியறதுக்குள்ள கள்ள தூக்கி போட்டு கொன்னு டெட் பாடி ஆக்கி விட்டு டெட் பாடி இங்க வந்து அவ டார்ச்சர் பண்ணி இங்க வந்து தற்கொலை பண்ணி முடிச்சு செத்து போயிட்டான்னு ரிப்போர்ட்டே மாத்தி விட்டுருவாடா. அவ அப்பேற்பட்டவ, உங்களுக்கு தெரியாது சரியா? சிக்கா அவர்கள் உண்மையை சொல்லிவிட்டார். கடவுளே, இவரு கதைக்கு எண்டே இல்லையா? எண்டே கிடையாது. கடல்ல அலை ஓயுமா? மேகத்துல வந்து மழை வராம இருக்குமா? மேகம் ஒண்ணு கூடாம மேகம் வந்து ஒண்ணு கூடுமா? அதே கதை தான். இந்த ஆள் உருட்டுற உருட்டு, இந்த ஆள் மட்டை மண்ணுக்கு போற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. உருட்டுறதை கேளுங்க. உருட்டுறது பிடிக்கலையா உருட்டு அடிச்சு தூங்குங்க. இதுதான் உங்க தலை விதி. ஓ பேக் பப்பு எல்லாம் போயிட்டு பப்புவை விட்டுட்டு பேக்கை எடுத்துக்கிட்டு கொடைக்கானல் போக பிளான். என்ன புரோக்கர் இப்படி சுலபமா திட்டம் போட்டு இருக்க? டேய், நான்லாம் கொடைக்கானல் போனா பெரிய ட்ராலியே தூக்கிக்கிட்டு போகணும்டா. இதை மட்டும்லாம் தூக்கிட்டு போனா பத்தாதுடா, புரியுதா? கொடைக்கானல் போனா 2 நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணணும். 3ஆம் தேதி கல்யாணத்துக்கு போகணும். நானே டைலர் கடைக்காரனே ஜாக்கெட் தைக்கேன்னு சொல்லி கடுப்புல இருந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு கல்யாணத்துக்கு எந்த துணியை கட்டிக்கிறேன்னு தெரியல. ஆனா பாப்பேன், இல்லைன்னா ஏதாவது இருக்கிற துணியை கட்டிக்கிட்டு போயிருவேன். சரியா? நீ இன்னும் இத விட்டுட்டு கிளம்பலையா? ஓ, இன்னும் இந்த இடத்த விட்டு கிளம்பலையான்னு கேட்டீங்களா? அவெல்லாம் கிளம்ப மாட்டேன். நல்லா கூட குழம்பு திருப்பிட்டு நல்லா 10 கோலா விடுறதுக்கு குண்டியை குப்புற கடிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆக்சிஜனை கசிய விடுவா பாருங்க. இங்க கசிய விடுற மாதிரி அங்க கசிய விட்டா குண்டியிலே அடிச்சு துரத்தி விட்டுருவா. புரியுதா? பேக்கோட வந்துட்டு லைவ் முடிஞ்சவனே பையன் எடுத்துட்டு திரும்ப சூர்யா வீட்டுக்கு போயிருவான். எப்படிடா கண்டுபிடிச்சிங்க? கண்டுபிடிச்சிட்டீங்களாடா? ஏ உண்மையாலுமே அவன் உருட்டி முடிக்கிறதுக்குள்ள நீங்க சொல்லி போடுறீங்கடா. உண்மையாலுமே பரவாயில்லடா, தெளிச்சிட்டீங்கடா. என்னடா வெண்ண ஈவினிங்க நான் கொஞ்சம் பிஸியோ, இப்பவே முடிஞ்சிட்டு போயிரு. இதுதான் நானும் கேக்குறேன். எதுக்கு சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ற? உனக்கு கோலா உருண்டையும் கொட குழம்பும் பேக் பண்ணணுமா? பண்ணிக்கிட்டு தாராளமா இடத்த காலி பண்ணு. என்னைய விடுன்னு தான் சொல்றேன். என்னைய போட்டு படுத்தாத. எப்படித்தான் இவ்வளவு மன உளைச்சல் வாழ்றீங்க 3 பேருமே? மன உளைச்சலா யாருக்கு? எங்களுக்கா? நீங்க தான் மன உளைச்சல் ஆகணும். எதுடா உண்மை, எதுடா பொய், எதுடா கண்டென்ட், என்னடா நடக்குது? டே சிக்காங்கிறவனே, உனக்கு இருக்கிற ஒரு கொட்டையும் புடிக்கி விட்டா கூட நீ அடங்க மாட்டியா? ஏன்டா போட்டு எங்களை கொலையா கொல்ற? என்ன எததான் பேச வர்ற? என்னதான்டா நடக்குது உன் வாழ்க்கையிலன்னு நீங்க தான் பைத்தியம் பிடிக்கணும். எங்களுக்கா பைத்தியம் பிடிக்குது?
அண்ணே காமெடி பண்ணாத அண்ணே, கம்முன்னு போனா சாப்பிட்டு தூங்கு. பத்தியா கரெக்டா போட்டுருச்சு. அந்த புள்ள பேர் தெரியல, அந்த வேலையை தான் அந்த ஆள் பண்ணுவான். சரியா? என் வாடகை புருஷன் இருக்கானே, நல்லா திப்பியான், தின்னு புடு படுத்துக்குவான். சரியா? அதனால வாடகை புருஷன் பேசுற கதையெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு பேர் சுருக்கமா வச்சு கொடுத்துட்டேன், வாடகை புருஷன் சிக்கா. இதுதான் இன்னையில இருந்து ஒரு பேரு. சரியா? நீ ஒரு நல்ல தாய்க்கு பிறந்திருந்தா 10 மணி லைவ்ல போடணும். அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நல்ல தாய்க்கு பிறந்தாரா, வாடகை தாய்க்கு பிறந்தாரா, பக்கத்து வீட்டுக்கார அம்மாவுக்கு பிறந்தாரெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் நீங்க போய் 10 மணி லைவ்ல கேட்டுக்கங்க, எங்க இருந்து போறாருன்னு கேட்டுக்கங்க. எனக்கு ஈனா மானா சூடு சொரணம் எல்லாமே இருக்கு. உன் அந்தரங்க வீடியோ ஒண்ணு போட்டு விடு மாமா. நீ ஒரு கொட்டை இல்லாம இருக்கிறத உன் தங்கச்சிங்க பார்த்துட்டு மூடாகட்டும். ஐயோ ஐயோ, டேய் நாசமா போனவனே, அத போய் பார்த்துட்டு தங்கச்சியை எதுக்குடா போய் மூடாகணும்? உனக்கெல்லாம் ஒரு முறைங்கிறது இருக்கா? அண்ணனை எப்படிடா தங்கச்சியை பார்க்கான்? அதை பார்த்து தாண்டா மூடு வராம ஒண்ணும் முடியாம நானும் இங்க வேற வத்தி போய் கிடக்குறேன். சும்மா என் வேதனை எல்லாம் வெளியே சொன்னா எனக்கு தாண்டா அசிங்கம். போதும்டா மூடுங்க. சரியா? 6 மணிக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. 6 மணிக்கு நடக்கிறத விட்டு 10 மணிக்கு என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பாருங்க. சரியா? பைய ரெடி, பேக் ரெடி, எங்க கார் சாவி ரெடி. முதல்ல இடத்த காலி பண்ண சொல்லுங்க. சரியா? இடத்த காலி பண்றேன், நான் 6 மணிக்கு கிளம்புறேன்னு சொன்னால சத்தமெல்லாம் பாருங்க. எப்படி கொடை குழம்பு தின்னுபிட்டு 10 கோலா உருண்டை தின்னுபிட்டு அவன் படுத்து கிடக்கிற சைஸை மட்டும் பாருங்க. என்ன கிளம்பலையா?
6 மணிக்கு.
6 மணிக்கா? எப்ப கிளம்பலையா? நேரம் சரியில்லையா?
ஏன் உனக்கு என்ன? ஏன் கொஞ்ச நேரம் நிம்மதியா நான் தூங்க கூட கூடாதா?
எதுக்கு அங்க போய் தூங்கு? உங்க அம்மா வீட்டுல போய் தூங்கு.
எதுக்கு? அங்க ஏசியும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஏன் இல்லைன்னா ஏசியில உங்க அம்மா வீட்டுக்குள்ள போய் ஏசிக்குள்ளேயே தான் இருந்தியா?
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? 6 மணிக்கு நான் போறேன்ட்டேன்ல, எடுத்து வச்சாச்சுல, அதோட மூடு உன் வேலையை பாரு.
துணிமணியே எடுத்து வச்சாச்சு, மாத்திரை டப்பா எடுத்து வச்சாச்சு. 6 மணிக்கு மேல அந்த பக்கம் எட்டி பார்க்க கூடாது.
வந்துட்டேன்னா என்னடா நாயேன்னு கேளு.
இதை எத்தனை வாட்டி தான் கேட்கறது? உன்னை பல வாட்டி கேட்கணும்.
நீ கிளம்பு முத, தேவையில்லாம என்கிட்ட வம்புழுக்கிற வேலை வைக்க கூடாது.
இல்ல நீ எதுக்கு இப்ப சுகபாவமா படுத்துக்க? நல்லா தின்னுபிட்டு எதுக்கு இங்க படுத்துக்கா?
உனக்கு என்ன? நானும் வாடகை பாதி கொடுக்குறேன்.
எது இப்ப தெரியுதா வாடகை புருஷன் எதுக்கு சொல்றேன்னு?
உன் வீடு அது.
சரி புருஷங்கிறத கரெக்டா அவரே சொல்லிட்டாருடா. சரிடா ரைட்ரா, 6 மணிக்கு வச்சு செய்யுங்கடா. பாய்டா.